சோக்காக்கீதுங்கோ,
சோக்காக்கீதுங்கோ, கட்டிக்கிற சந்தோஷம் தாங்கும். லைட்டில சோக்காக்கீதுங்கோ.
அவனை கட்டிக்கிட்ட சந்தோஷம்.
காத்தாலே பள்ளிக்கூட வழக்கில உன்னோட நினைப்பில விடிய காத்தாலே பள்ளிக்கூட வழக்கில.
உன்னோட நினைப்புல வந்துட்ட வாட்டாப்புல சிலாக்கு சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவாட்டர் தாடி. தாராளமா உட்காருங்க. லைட் மேல சாய், லைட் சாய்க்கணும்.
அவருக்கு தெரியாதா?
ஆயா பின்னாடி பாத்துக்கிறாங்க, அவங்களுக்கு மறைக்க இல்லாதனால சொல்றேன்.
ஆடா பாவி,
அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவையில்ல. மண்ணு தட்டு மேல தட்டு போறடா.
உங்க அம்மா தாலியா இருக்க நல்லவனா சாவுற பாய் ஒண்ணு பார்க்க மாட்டேன்.
நான் வாலி மட்டும் அடிக்கிறான்.
ஒப்பில போட்டு கொளுத்திருக்குது.
ஏ வாடா, ஏ வாடா, ஏ வாடா.
வரமுடியா போடா, வர முடியா போடா, வர முடியா போடு, வர முடியாது போடா சுரேஷ்.
வாடா ரமேஷ, வாடா.
பயத்துல புடிச்சிட்டா.
பயமா நான் மயிறு போப்புங்க.
யாரு என்ன
அவன் அடிக்கிற மாதிரி என்னெல்லாம் அடிச்சிடாத, உன்னை தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்.
யா யா
நறுக்கிடுவேன் நான்.
ஏய் நறுக்கிடுண்டா.
அம்மா நான் அடிச்சுன்னு வரான்.
கம்முனாட்டி தூக்கி போட்டேன்.
ஐயோ ஏய், உம்மால சாமான் எடுத்தேன்னு வச்சுக்கோ, மூஞ்சி கீழே மூடுவோம் உனக்கு.
என்ன சாமாடா?
அம்மால எடுக்கிட்டான்
வேணா வேணா,
ஏய் சித்திரை மாசம் வேணாம், வைகாசி மாசம் எடுத்துக்கலாம் போடா.
வாய் பேசி அப்படியே காத்து அப்படியே போ.
வாய் ரெண்டா போடும்.
யாருங்க
அடிக்கிறேன் மொத்தம் முட்டை உடச்சு போச்சு.
ஏன் முட்டைப்பா?
ஆமா, முட்டை தானே ஆய வச்சுக்கிறேன், உள்ள ஆய வச்சுக்கிறேன்.
ஆமா முட்டை எப்ப கொஞ்சம் இருக்கும்.
நாளைக்கு குஞ்சு பச்சா நாளைக்கு ஆம்லேட்.
ஆம்லெட் அப்படியே போடா.
தல போத்தல, அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
காரணம் யாரு?
யாரு?
நீ.
என்ன என்ன சரி கிடையாது.
நீ சரி கிடையாது.
நீ சரியா இருந்தா எல்லாமே சரியா இருக்கும்.
ஏய் அட்ரா அச்சு கீடா ரவுத்துல.
என்னாச்சா
டேய் அடிக்கிறேன் அடிக்கிறேன். ஏன்
ஏய் ஒண்ணு இல்லையா, அங்க மருத்துவ போய் கிடக்குது.
மத்த
ஆ எவ்வளவு நாள் ஆச்சு அம்மா, இப்பதாண்டி நோவுது அம்மா, இப்பதான்டா நோவுது.
அப்பா துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
என்னப்பா வாயில எங்க போற? வாத்தா துட்டுடா துட்டு. இப்ப தெரியுதா? வா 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 ராஜா, வா ராஜா.
பாப்பா அம்பீரு வா. நோபாலு
பிரீடு பிரீடு.
என்ன மேட்ச் நடந்துக்குது?
அடிக்காதீங்க, வலிக்குதுங்க.
வலிக்கும்.
Old old.
Gold gold போ. அவன் எங்க போடான்? போயா. போய்க்க வாடா, வந்துரு. வா வாடா, போடு. என்ன போஸ்ட் கம்மாக்குது? இல்ல பனைமரம் வாராது. உன் ஜவு தெரியும்.
என்னை யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிலுக்குடா. இவ்வளவு நேரம் இது தெரியாத போச்சாப்பா.
யார் அடிக்கிறாங்களோ?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அம்மா, அவங்க அப்பா முழுக்க.
ஆ
எங்க அம்மா வேற சிரிக்கிறப்பா.
ஆ ஈஸ்வரி
ஈஸ்வரி மகேஸ்வரி.
பொக்க மகேஸ்வரி. ஐயா ஏய் அடங்க. ஆ கத்து மாட்டில் கத்துக்கிட்டு வச்சிருந்தியா? உங்க அத்தா உனக்கு கொடுக்கல தானே அடிக்கிற துட்டு.
என்னத்தா?
அந்த வயிற்று தானே அடிக்கிற. அட்ரா அட்ரா அட்ரா. பேச வந்தாக்கா பேசணும், சும்மா சிரிச்சு கிடக்கூடாது. அம்மா மணி பேசுவாயா?
ஏண்டா நான் சிரிக்க கூடாதா?
ஆ சிரிக்கூடாது, நான் சிரிப்பேன்.
நான் சிரிப்பேன்.
வாய் மணி பேசுற, நீ சிரிக்காதீங்க. வாய் பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துடா. பாய் அச்சா கூட பரவாயில்ல, நீ தயவு செய்து சிரிக்காதே.
வர்றான்.
நான் யார்? எப்பேற்பட்டவன்?
அவங்க அம்மால கேட்டா தெரியும் யார் எப்பேர் பட்டவனு.
எதுக்கு? வீராதி வீரன், சுராதி சூரன்.
ஏய் சூத்தோட்டி பேர வீரபுரா சூராகரா சுறுசுறுப்பான வீரன்.
ஏய் ஏய் ஏய், சுறுசுறுப்பான வீரன். எனக்கு உள்ள ஓடி வந்து ஏன்டா உனக்கு தேவைதாமதா?
நாட்டுல நல்லதுக்கே காலையில சாமி.
ஏண்டா ஏன் அப்படி சொல்ற?
அநியாய அக்கிரமம் பண்றதுதான் வாழ்வாமலுக்கு. நேர்மைக்கு பாடு வரலாம் போய் சேர்த்துருவாமலுக்கு ஐயா.
ஏண்டா?
என்னங்க குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
சரி,
வாங்கின துட்டு திருப்பி கொடுத்துட்டு கம்மியாச்சு ஒண்ணு துட்டு கேட்டுக்கிறான்.
நான் லூசாவேன்.
லூசு மாதிரி தான் கேட்கறான்.
ஏய், வாங்கின பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராவது பணம் கேட்பாங்களா?
ஏமா ஏமா தாயே, இந்த பக்கம் திரும்பி பேசி நீ பேசுகிறேன்னா நீங்க பேசி நான் வந்து வாங்கி கிடக்கு.
வாங்குற பணத்தை கொடுத்துக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
ஏங்க வாங்கின துட்டு திருப்பி கொடுத்து போற கேக்குறாங்க.
ஏண்டா?
ஐயா குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் காட்டுங்க.
சரி உட்காரா.
வட்டிக்கு தான் தருவனாரு.
ஆ வட்டிக்கு எவ்வளோ வட்டி?
வட்டிக்கு கம்மி வட்டி 100க்கு 10 ரூபா.
ஆ நூத்துக்கா?
10 ரூபா.
ஏய் 110 ரூபா வாங்குற தாங்குமா?
என்ன தாங்குமா?
அவன் நல்லா இருப்பானா?
அவனை ஏன் குறை சொல்ல? அவனா தாமால் தட்டில் வச்சுக்க வந்து வாங்கிக்கணும்னா நம்ம அர்ஜென்ட் தானே போய் வாங்குறோம்.
இல்ல. ஆமா.
அந்த நேரத்துக்கு அர்ஜென்ட் கொடுக்குறாரு, அவனு போய் குறை சொல்லக்கூடாதுங்க.
சரிடா.
100க்கு 10 ரூபானா 1000 ரூபாய்க்கு என்ன ஆகுது?
100 ரூபாய்க்கு 1000 ரூபாய்.
10,000 ரூபாய்க்கு பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
நாட்டு விடு.
சாமி நீ அசலைய போனாலும் கொடு, வட்டி மட்டும் வார வாரம் கொடுத்துருந்தாருங்க.
யாரா இருந்தாலும் அப்படிதானே சொல்லுவாங்க.
அசல மெதுவா கூட கொடு.
ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துட்டு சொல்லுவாங்க.
ஆமாங்க, அவர் சொன்ன பிரகாரம் நான் வாக்கு தவறாம பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது ஐயா.
ஆ நானே தவறாத. ஆ
வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆ
கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
ஏய் இப்ப கேட்க மாட்டானா?
யார் கேக்குறா? ஏன் யாரு?
டேய் கம்யூனிட்டி கம்யூனிட்டி
நானு.
நீ வார வாரம் கொடுத்தது வட்டிடா, அசல கொடுக்கணுமா?
ஆ நானு கம்யூனிட்டிய என்ன பண்ற அவரு?
ஆ
ஏன்னா
அவன் தான் சொல்றான்னு பார்த்தா நீ சொல்ற.
என்னடா
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000 ரூபா.
அவன்கிட்ட வாங்குறது எவ்வளோ?
10,000.
வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேக்குறான்?
சைலன்ஸ்.
சைலண்ட். ஏய் என்ன தேர் திருவிழா காணாம போய் திருப்பி திருப்பி பார்த்துக்கிறா. நான் வருவாங்கண்ணா.
அவர் பொண்டாட்டி நீங்க கேக்குற?
உன் மொண்டாட்டி கேட்கல இல்ல, அத்தோட வேலை பாரு.
வாரம் 1000 ரூபான்னு 10 வாரம் வாங்கணும்ல.
10,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
அசல திரும்பி கொடுத்துட்ட, வட்டி கொடுக்கணும்ல.
ஆ ஏய் அதான் வார வாரம் கொடுத்துறேன். என்ன 1000 ரூபாய் என்ன?
ஏத்தா ஏய் கம்யூனிட்டி, நீ கொடுத்தது வெறும் வட்டிடா, அசல குடுறா, அசல குடுறா.
ஆ
என்ன நினைக்கிற?
சாமி சாமி கோவப்படாது.
எல்லாரும் பைத்தியக்காரங்க பாத்து.
சாமி சாமி கோவப்படாது.
ஏய் என்னடா
ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது சாமி.
யாருக்கா?
பிபிக்கு வேற மாத்திரை போடுற. 10 மணிக்கு மேல நீயே உட்காந்து நீயே ஊசி எடுத்து நீயே போட்டுக்கிற.
எனக்கா? நானு
உனக்கு என்ன எய்ட்ஸ் கிட்ஸ் என்னன்னு தெரியல.
டாக்டர் பாரு நானு.
ஏன் கோவப்படுறீங்க?
ஏன்?
பணம் கொடுத்தவன் அவன், வாங்குறது நானு.
சரி அதானே
நமக்குள்ள ஏன் பிரச்சனை? நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் 2,000 ரூபாய் கொடுத்துட்றேன்.
எப்பா 10,000 கொடுத்துரு.
10 2 20,000.
சரியா போச்சு.
ஆ என்ன இல்லையா?
டேய் யாராவன் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லடா. இல்லை கணக்கு சொல்றான்னா சொல்லிக்கிறான் பாரு கணக்கு.
வேணாம் விடு விடுங்க.
பணம் வாங்க நியாயமா கொடுக்கணும்டா.
ஏ உர்றா
யார் விட்றா
அப்படின்னு என்ன சொல்லு நீ.
அப்படி சொல்லு.
ஆ ஓய்
ஏய்
இருந்தாலும் இந்த விஜயபுரி நாட்டிலே பொறுப்பு தளபதி விஷக்கொடி.
ஏய் பேர் வச்சுக்கிறான் பாரு, விஷ கொடி, பூசணி கொடி, அவரை கொடி, விஷ கொடி.
ஏன் சௌகரியம் விஷக்கொடி.
ஆ ஐயா ஆமா.
டேய் கொடியை தொட்டா உயிர் போகும், என்னை பார்த்தாலே உயிர் போகும்.
ஆ அவ்வளோ டெரர்
விஷக்கொடியில பேர் கொண்டு
சீரு சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன்.
பீஸ். ஆ இளவரசர் வெளிநாடு சென்று தாயகம் திரும்புகிறார்.
இருந்தாலும் வந்த நோக்கம்
அப்படியா?
மன்னர் எதிர்பார்த்து
அறியாதவர்களிலே கொடுமைகளை கண்டவராம், தெரியாத மக்களுக்கு சம உரிமை கேட்டவராம், டாக்டர் அம்பேத்கர் சம உரிமை கேட்டவராம், மறைந்தாலும் உலகமெங்கும் சிலையாக நிற்பவரே, மறைந்தாலும் உலகமெங்கும் சிலையாக நிற்பவரே, யாராக இருந்தாலும் வன்முறையின்றி எதிர்ப்பவரே டாக்டர் பீமாராவ், வன்முறையின்றி எதிர்ப்பவரே. தட்டி தட்டி கேளு உரிமையே, நம்மளை மறைக்க நினைச்சா ஜாதி பெருமையே.
ஏ தட்டி தட்டி கேளு உரிமையே,
தட்டி தட்டி கேளு உரிமையே, நம்மளை மறைக்க நினைச்சா ஜாதி பெருமையே. வீரத்துல நாங்க மேலடா, இத மாத்தினது அண்ணன் நூலடா. யாருக்கு நான் அடிமை இல்லை, எனக்கு யாரு அடிமை இல்லை போடா.
தட்டி தட்டி கேளு உரிமையே.
தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு ஒதுக்காத யாரு, அதுக்கு தனக்கு பீமராவின் தைரியம். தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு ஒதுக்காத யாரையும் அதுக்கு தனக்கு பீமராவின் தைரியம். அண்ணனின் ஆத்துதானா நாட்டை அளவோ ஏழையும்,
இல்ல மைக் ஆன் பண்ணு. ஏல
அண்ணனின் ஆத்துதானா நாட்டை அளவ ஏழையும், அதை பிடித்த யானை போல மாறவன் கோடையும். இந்தியா பீமராவினானையும்.
ஏய் தட்டி தட்டி கேளு உரிமையே.
தன்னலத்தை நாடாத தன்னமிக்க தலைவராம், கணக்கில்லாத பட்டங்களை வாங்கி வந்த ஒருவராம். தன்னலத்தை நாடாத தன்னமிக்க தலைவராம், கணக்கில்லாத பட்டங்களை வாங்கி வந்த ஒருவர். அண்ணன் நெருங்குவது முடியாத காரியம்,
அண்ணலை நெருங்குவது முடியாத காரியம்.
அண்ணனை நெருங்குவது முடியாத காரியம். சட்டமேத யாருமிடா கேடு உலக நாணையும், இந்தியா பீமராவினானையும்.
ஏ தட்டி தட்டி கேளு உரிமையே.
அண்ணன் பேரு மறைமட காலம் சென்று போயிட்டான், வாய்மொழி மக்கள் பிறகு எங்கே கோடி ஏறிட்டான். அண்ணன் பேரு மறைமட காலம் சென்று போயிட்டான், வாய்மொழி மக்கள் எங்கே கொடி ஏறிட்டான், எல்லாமே ஒண்ணுதான ஆடி அடிய போயிட்டான். எல்லாமே ஒண்ணுதான ஆடி அடி போயிட்டான். எத்தனை தெரியுமாடா எலும்பு கூட மாறிட்டா. நிலைமை புரியும் ஒரு நாள் மாறிட்டா.
ஏ தட்டி தட்டி கேளு உரிமையே.
வணக்கம். வணக்கம். அது உழைத்து சிலர் அழைத்து பலர் அழைத்து வாழ்வதை வாழ்க்கை என்று கூறியிருக்கிறான் வள்ளுவன். கூறியதை மீண்டும் கூறுவது என்று கூறியிருக்கிறான் திருவள்ளுவர் தேவர். அச்சத்தை விலைக்காக பட்டி இச்சகைத்து வாழும் மலரும் வாழ்ந்து வருகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை. அச்சமில்லை தூய்க்கு மக்களை தட்டி எழுப்பினான் பாவேந்தர் பாரதி. நெருப்பு ஒருவரைக்கு நீங்கா தமிழ் வாட்டால் ஒரு புற வைத்தான் புதுமை புலவர். ஏரைக்கு வழிக்கு தமிழ்நாடு, தேரைக்கு வழிக்கு செந்தமிழ்நாடு. இப்படி செந்தமிழை தழைத்து வாங்கக்கூடிய விடியவரின் நாட்டை அரணைக்குள் மன்னரைக்கு உடன் பிறந்த தம்பியாக தனசேகர் தனசேகர் என்று மெமடித்து சீர சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன். நானும் அயல்நாடு வந்தடைந்து பட்ட படிப்பை சீர சிறப்போடு முடித்து விட்டேன். இன்றோ தாயகம் புறப்பட வேண்டும். ஈண்டெடுத்த தாய் தந்தை போல விளங்கக்கூடிய ஏன் அண்ணன் அண்ணியை சந்திக்கணும் அல்லவா? அண்ணா
தளபதியார் வருகிறார்.
வாழ்க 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 மக்கள், வளர்ப்பது நீர் உயிரம், நீர் உயிரம் நெல் உயிரம், நெல் உயிரம் குடி உயிரம், குடி உயிரம் கோல் உயிரம், கோல் உயிரம் கோமகன் உரிமை கட்டங்கோல்.
போடா பிசாசு. வளர்க நாடு.
நாடு போட்டு நல்லவரே, மக்கள் மாற்ற மாமன்னரே, இந்நாட்டின் கோட்படை தளபதி
வாய் வாய்.
மிகப்பெரிய மனதார வாழ்த்துக்கள்.
வாழ்க தளபதியாரே, வர வேண்டும் வர வேண்டும்.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக.
பேசிக்கொண்டே இருக்க இளவரசர் வருகை.
இளவரசர் வருகிறார்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமல தோட்டம்,
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம்
ஐயா வணக்கம் ஐயா. அவன் எப்ப வந்து வரான் நமக்கு தெரியாது. அப்படியே சாப்பிட்டியா? நம்ம ஊர்ல கிளம்பி வந்துட்டாங்க.
பாசம்
வழி வந்த
பாசமல தோட்டம், தமிழும் ஓரிடம் நின்று ஆட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து,
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும்.
காவிய சிந்து.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
நாளை நமதே, நாளும் நமதே,
வீடு என்னும் கோவிலில் வைத்து வெள்ளி தீபங்களே,
லலலலலலலா.
குடும்பம் ஒளிமயமாக வீடு என்னும்
கோவிலில் வைத்தேன்.
வெள்ளி தீபங்களே,
லலலலலலா.
குடும்பம் ஒளிமயமாக வெளித்து பாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி.
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி.
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி. எதையுமே
நாளை நமதே.
அண்ணி, நீங்கள் இருவருமே என்னை மனதார வாழ்த்த வேண்டும்.
தம்பி தனசேகர் வாழ்க வாழ்க வாழ்க.
ஆகட்டும் அண்ணி,
மைத்துனா, வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் என்று எந்த ஒரு குறையில்லாமல் வாழ்ந்திருக்க வேண்டும். நீ வாழ்க, உன் கலை வாழ்க.
ஆகட்டும். தளபதியார நீங்களும் வாழ்த்துங்க.
கொலை வளர்த்து கலைவாழ்க்கை இருப்போம்.
உன் கொலை வளரட்டும், கொலை வளரட்டும்.
டேய், சென்ற இளவரசர் தாயகம் திரும்பியிருக்கிறார்.
ஆமா, நாட்டிய கலை ஆர்கே.
நடக்க வேண்டியது. கூப்பிடுறா.
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கிடா, நான் எப்போதுமே பிள்ளைடா.
கௌரியா நீ
அம்மா ஆறு கம்னாடி அம்மா யாரு காயா
வந்து நிப்பியா நிக்கிற கம்னாடி அடி பண்ணி குத்தனா என்ன பாத்தி நக்கிக்க போற நீ?
நான் நாட்டி பார்க்கறது இல்லையா? பார்த்தா
ஆறது தான் நாங்கிறல வா அடிச்சே பின்ன. கொஞ்சம் நவுறுனா பல்பு பீஸ் ஆயிருக்குடா.
ஆமாடா, கொஞ்சம் மாத்திக்கிட்டா பாரு.
அடாப்டர் சரியில்லைன்னு ஆ.
யார் அவன்? பரதநாட்டியம் பரதநாட்டியம்.
ஆமா, பரதநாட்டியம் ஒரு கட்டு.
இவன் ஆடியது யாரு? பரதநாட்டியம் சரி, பாபடி பத்து மணி வாய் சீக்கிரம்.
ஆடலோட பாட ஆத்து எவ்வளவு?
போடா.